இந்த நாளில் ஆண்டவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறார் நினைக்கிறீங்களா சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் ஜப தாவி செய்கிறார் ஆண்டு அடியான வீடு எந்தக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதி தருளும் ஒரு வீடு கட்டும் போது அதை பிரதிஷ்ட பண்ணி ஜெபிக்க போதகர்களை அழைப்போல சபை மேய்பர் வந்து அதை பிரதிஷ்ட பண்ணி ஆசிர்வதி ஜோம் பண்ணுவாங்க என்ன வீடு ஆசிர்வதிக்கப்படணும் அப்படின்னு என்ன அர்த்தம் அந்த வீட்டுல குடி இருக்கிறவங்க ஆசிர்வதிக்கப்படணும் அதுக்கு ஒரு அருமையான ஜபம் தாவிதி செய்கிறார் ஆண்டு உமர் உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசிர்வதியும் அதாவது தேவனுடைய பார்வையில என் குடும்பம் இருக்கணும் நீ எப்பொழுது என் குடும்பத்தை கண்காணித்து நீர் ஆசிர்வதிக்கணும் உம்முடைய ஆசிர்வாதம் என் குடும்பத்துக்கு அவசியம் என்று ஒரு அழகான ஜபம் செய்கிறார் இன்னைக்கு ஆசிர்வாதம்னா உலக காரியத்தை தேடுகிறோம் பணம் செல்வம் பொருள் ஒரு வீட்டில் எல்லா பொருள் இருக்கணும் ஃப்ரிட்ஜ் இருக்கணும் வாஷிங் மிஷின் இருக்கணும் ஓவன் இருக்கணும் பல காரியத்தை தேடுகிறோம் முக்கியமான ஆசீர்வாதம் என்ன சமாதானம் ஒரு குடும்பத்துல சமாதானம் இல்லாம எல்லா பொருள் இருந்து ஏதாவது பிரயோஜனம் உண்டா என் வீடு நரகமா இருக்குங்கன்னு சொல்றவங்க உண்டு அப்போ உங்க வீட்ல சமாதானம் நிறைவா இருக்கணும் அதான் தேவனுடைய ஆசீர்வாதம் அதுக்கு நீங்க குடும்பத்தை ஆண்டு ஒப்பு கொடுத்து தாவிர மாதிரி ஜெபிக்கணும் ஆண்டு வரே என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் உங்களுக்கு சொந்தம் இது உங்க குடும்பம் உங்க ஒப்பை உம்முடைய உண்முடைய என் குடும்பம் செபிங்க வீட்டுக்குள்ள சமாதானம் உண்டாகும் சந்தோஷம் உண்டாகும் செழிப்பு உண்டாகும் நிறைவான ஆசீர்வாதம் உண்டாகும் நீங்க தினமும் ஜெபிச்சு பாருங்க ஆண்டு வரே உம்முடைய அடியானின் வீடு எங்களுடைய வீடு எங்க குடும்பம் உமக்கு முன்பாக இருக்க முடியாத எந்தெந்தைக்கும் நீர் ஆசீர்வதி தருளும் ஏசு கிரசுவின் நாமத்தில் ஜெமிக்கிறோம் ஆமேன் ஆமேன்